ஒரு குட்டி பிசாசு, ஒரு பேய் உக்காந்துக்குது எங்கள் வீட்டில். குட்டி குட்டி பேய், குட்டி பேய். அது என்கிட்ட கோவமாக இருக்குது. அந்த குட்டி பேய், குட்டி பேய், எதுக்கு இப்போ ஃபோன் கேட்குற?
போன கொடு.
எதுக்கு ஃபோன் கேட்குற? ஃபோன் இல்லாமல் உங்களால் இருக்க முடியல. ஆ வரும்போதெல்லாம் நீ 6 மணிக்கு கிளம்புறேன்னு சொல்கிற.
மணி ஆயிடுச்சு.
ஆனால் என்ன, 6 மணிலேருந்து நீ வீட்டுக்கு வர வரைக்கும் எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் டொயின் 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 மெசேஜ் வந்து விழுந்து நிற்குது.
ஏன்
நீ எப்போ நீ சைக்கிளில் வர்றியா இல்லை ஏரோப்ளேனில் வர்றியா? சைக்கிளில் வர மாதிரி தெரியலையே. நீ என்ன அப்படியே எப்படி மெசேஜ் நீ எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எப்படி நீ வீடியோலாம் ஷேர் பண்ணிருக்கிற நீ?
நேத்தால அங்கே 5:30 மணிக்கு
அங்கங்கே கிளம்பி வந்து அங்கங்கே உட்காந்து ஒரு ஒரு புளியா மரமாக உட்காந்து உட்காந்து வீடியோ பார்த்து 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 வாட்ஸ்அப்பில் 50 பேர் இருக்கிறாங்கன்னா 50 பேருக்கு ஷேர் பண்ணி உட்காந்துக்கிற. அதானா? ஒரு ஒரு புளியா மரமாக உட்காந்து ஷேர் பண்ணி வர, அதானா? அப்புறம் நேரம் கட்ட நேரத்துக்குலாம் நீ சைக்கிளில் வர நேரத்துக்குலாம் எங்களுக்கு வீடியோ வருது வாட்ஸ்அப்பில் எப்படி வருது?
8:30 மணிக்கு வந்தானா அந்த கோயில் கட்டல 5 நிமிஷம் உட்காருவான், அப்படியே வந்துடுவான்.
ஆ எதுக்கு அங்கே உட்காருவேன்? மக்களே, இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் ஒரு வீடியோ பார்ப்பார். அந்த வீடியோ வந்து ஒரு மருத்துவ சம்மந்தப்பட்டதாவோ இல்லை ஒரு நல்ல ஒரு சமையலாவோ இல்லை ஒரு அறிவுரை மிகுந்த ஒரு வீடியோ வந்ததுன்னா இவர் என்ன பண்ணுவார்னா, இவர் வாட்ஸ்அப்பில் நிறைய வாட்ஸ்அப் வச்சுக்கிறாரு. எத்தனை பேர் இருக்கிறாங்களோ, 50 60 பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் அனுப்புவார். ஆனால் அதில் 10 பேர் கூட இவர் வீடியோவை பார்க்க மாட்டாங்க. எதுக்கு நீ அனுப்பி கிடக்குற? எதுக்கு நீ அனுப்பி கிடக்குற? உன்னுடைய வாட்ஸ்அப்பை மெசேஜை அவங்க பார்க்க மாட்டுறாங்க. அவங்க அவங்களுக்கு அறிவு இல்லை, வாட்ஸ்அப் வச்சுருக்கீங்களா அறிவு இல்லை. அவங்க அவங்க தேவையானது டைப் பண்ணால் போதும். இப்போ கூகுள்லேயோ இல்லை யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ போய் நமக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு தேவையானதை டைப் பண்ணாலே அது வந்துடும். நீ அனுப்புறதை பார்த்து தானே அவங்க வளர்ச்சி அடைய போகிறாங்க, சமையல் செய்ய போகிறாங்க, இல்லை எதாவது நல்லது கற்றுக்க போகிறாங்க. உனக்கு ஏன் அந்த தேவையில்லாத வேலை? அவங்க அவங்க உன் நம்பரை பிளாக் பண்ணவங்களா இருக்கிறாங்க. இவர் எல்லாரும் டார்ச்சர் பண்ணுவார் மக்களே. இவர் எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு உட்காந்து ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வீட்டில் இருக்கிறாரா என்ன பண்ணுவார்னா, செல்லை எடுத்து யூடியூப் வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிருவார். அதில் என்னென்ன அவருக்கு முக்கியமானது இவருக்கு தேவையானதெல்லாம் நாம தான் சேவ் பண்ணிக்கணுமே தவிர அடுத்தவங்களுக்கு செல்லில் போய் நீ என்ன சேவ் பண்ணி உட்காந்துங்கிற? ஆ நீ ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து வாட்ஸ்அப்பு ஃபுல்லாக அனுப்பி வச்சுக்கிற. எடுத்து உன் வாட்ஸ்அப் நீ பாரு. நீ அனுப்பின வீடியோவை பல வருஷமாக பார்க்காத ஆள்லாம் இருக்கிறாங்க. என்ன உன்னை பிளாக் பண்ணவங்க கூட இருக்கிறாங்க. நீ உன் வாட்ஸ்அப் எடுத்து பாரு. நீ எதுவும் அதெல்லாம் பார்க்க மாட்டேற. அவங்க பார்த்தா நமக்கு என்ன, பார்க்காட்டா நமக்கு என்ன? நம்ம கடமை நம்ம அனுப்பி விட்றோம். நீ அனுப்பி விட்ற. நீ அனுப்பதான் மற்றவங்க பார்க்குறாங்களா முதல்ல பாரு. அதை யூஸ் ஆகி நாங்கள் மட்டும் தான் பார்க்குறோம். நாங்களே பார்க்கறது கிடையாது. நாங்கள் எங்களுக்கு தேவையான நாங்கள் டைப் பண்ணிக்க போகிறோம். யூடியூப்லேயோ கூகுள்லேயோ நாங்கள் போய் சர்ச் பண்ணி நாங்கள் எடுத்துக்க போகிறோம். காதை நோண்டி இருக்காத. காதை நான் பேசுறதுலாம் உனக்கு அப்படியே காதில் நான் அப்படியே என்ன ஈயத்தை காய்ச்சி ஊற்றுற மாரி இருக்குதா காதை? ஆமாவா? ஆமான்ற. யாருக்கும் ஷேர் பண்ணாத. அது வந்து மற்றவங்க வந்து இவர் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணியே மற்றவங்களை ரொம்ப தொந்தரவு பண்ணுறாரு மக்களே. இவர் யாருக்கும் தயவு செஞ்சு மாமா வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணாத. அவங்கவுங்களுக்கு அறிவு இருக்குது, மூளை இருக்குது, கையில் செல்லு இருக்குது. அவங்கவுங்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க டைப்.